Friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து சிப்பி காளானில் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுவும் நாட்டுக்கோழி சுவையில் செய்ய போகிறோம். அதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் க்ளீனிங்லாம் ரொம்ப தேவையில்லை, அது மாதிரி கட்டிங்கும் தேவையில்லை. இந்த இடத்துல நுனியில் மட்டும் கொஞ்சோண்டு கட் பண்ணி போட்டால் போதும். அந்த பகுதி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த பாருங்களேன், இந்த அளவுக்கு கட் பண்ணணும். இது ஹார்டாக இருக்கும், இது சாப்பிட வேண்டாம். இப்போ ஆயில் வச்சு விட்டுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, நானூறு கிராம் எடுத்திருக்கேங்க. அதனால நான் சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். ஒரு கை நிறைய ஒரு இருபதுல இருந்து ஒரு முப்பது சின்ன வெங்காயம். இது சின்ன வெங்காயத்துல செய்யும் போதுதான் ரொம்பவே சுவை கூடுதலா இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த கறி சுவை வந்து ரொம்ப தூக்கலா இருந்தா பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டுல வந்து ஆஹ் தூக்கலா இந்த ஹோல்கரை மசாலாவோட ஸ்மெல் இருந்தா பிடிக்காது. ஸோ நான் அதனால எல்லாமே மைல்டா தான் சேர்ப்பேன். அதோட நம்ம ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்து அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கிரேவியில சேர்க்கும் போது சுவை வந்து சும்மா அட்டகாசமா பக்கத்துல ஆஹ் தெருவுல உள்ளவங்க எல்லாம் கேட்பாங்க, என்ன சமைக்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மணம் இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம ஒரு பிளேட்ல எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்குள்ள ஆறி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அதை எடுத்துட்டோம். அது கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸஸ் ஆயில் சேர்த்துருக்கேன். அப்பதான் ஆயில் கொஞ்சம் நல்லா நிறைய இருந்தது அப்படின்னா சுவை கூடுதலா இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சீரகம் போட்டுக்கிறோம். நீங்க இந்த சீரகத்துக்கு பதிலா நீங்க வந்து சோம்பும் போட்டுக்கலாம், ஹெவியான கறி ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா. அதே மாதிரி பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். இப்போ சீரகம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ நல்லா கை நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட கருவேப்பிலையும் ஒரு ஈடு போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போதுதான் இது வந்து சுவை ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு சிப்பி காளான்ல செய்யறேன். நீங்க சாதாரண பட்டன் காளான்ல கூட இந்த மாதிரி செய்யலாம். ஆஹ் சிப்பி காளான் அடிக்கடி வாங்கி செய்யுங்க. காளானே வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதுவும் சிப்பி காளான் ஹை புரோட்டீன், ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால அடிக்கடி இந்த சிப்பி காளானை சேர்த்துக்கோங்க. சுவையுமே வந்து கறி சாப்பிட்ட ஃபீல் கிடைக்குங்க. சரிங்களா? நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு ரொம்பவே சுவை கூடுதலா இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் கிட்ட ஆஹ் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் நம்ம எடுத்திருக்கோம். நீங்க வந்து நான் ஈக்குவலா வந்து மல்லியும் வத்தல் பொடியும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்காது அப்படின்னா நீங்க வந்து இதை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க, வத்தல் பொடியை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவை நல்லா சிம்லையே வச்சு, ஹைல இருக்கக்கூடாது, கரிஞ்சிடக்கூடாது. ஆனா இதோட மசால் வந்து இந்த எண்ணெயிலேயே என்ன செஞ்சிடணும், போயிடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா பெரிய தக்காளியா ஒரு தக்காளி நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா மசிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமா உப்பு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாவே மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டு அதோட ராஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நீங்க எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை வந்து கூடுதலா இருக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கிருக்குங்க. இப்ப நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த நானூறு கிராம் சிப்பி காளான், சிப்பி காளான் வந்து கிளீன் பண்றதும் ஈஸி, கட் பண்ண வேணாம், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதையும் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றவே வேணாங்க. இந்த காளான்ல இருந்து தண்ணி அப்படியே வரும் பாருங்க. நல்லா சுருள வதக்கலாங்க. இப்படி வதக்கும் போதே காளானுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு ஓரளவு பாயில் பண்ண ஒரு செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் பாயில் பண்ண உருளைக்கிழங்கு. ஏன் நல்லா பாயில் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து இதை குக்கர்ல வைக்க போறோம். நல்லா இப்ப வதங்கினதுக்கு அப்புறமா குக்கர்ல வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு எடுக்க போறோம். அப்ப இன்னும் சுவை கூடுதலா இருக்குங்க. அப்படி பார்க்கவே அது எண்ணெய் பிரிஞ்சு அட்டகாசமா இருக்கும். நான் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா வதக்க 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 தண்ணியா பிரிஞ்சு வருது பாருங்களேன். இது கிரேவியா தான் நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்னாக்க கண்டிப்பா தண்ணி ஊத்தாமலே குக்கர்ல வச்சு ஒரு விசில்ல எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி தேவைப்படுது. கொஞ்சமா கொத்தமல்லி தலைகளும் போட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கிறேங்க. இப்ப நம்ம அப்படியே குக்கருக்கு மாத்தி ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம்.
விசில்லாம் வந்து அதுக்கப்புறம் ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்தால் சும்மா தக தகன்னு எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கவே. அப்படியே நாங்கள் வந்து கல் தோசை சுட்டு அப்படியே மொத்த மொத்தம் தோசை சுட்டு சாப்பிட போகிறோங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye.